நம்மளுடைய உலக நாயகன் கமலஹாசனோட பொண்ணை பத்தி இப்படி ஒரு செய்தி வந்தது ரொம்பவே ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா பாத்துக்கோங்க. நம்மளுடைய உலகநாயகன் கமலஹாசன் வந்துட்டு அவரோட ட்விட்டர் பக்கத்துல கூட வந்துட்டு tamil தாங்க பேசுவாரு. அவருடைய tamil வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு செந்தமிழ், பழந்தமிழ், இலக்கிய தமிழா இருக்குங்க. அதுக்கு அர்த்தம் கண்டுபிடிக்க கூட வந்துட்டு பல தமிழர்களால முடியாதுன்னா பாத்துக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு தமிழோட ஆழத்தை புரிந்தவர் தான் நம்மளுடைய உலகநாயகன் கமலஹாசன். அவருடைய பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்ட்டு யோசிக்க வைக்கிறதுங்க இந்த வீடியோ. ஆமாங்க, அதாவது நேற்று வந்துட்டு ஒரு தனியார் பெயிண்ட் கம்பெனில நம்மளுடைய ஸ்ருதிஹாசன் வந்துட்டு கலந்துகிட்டு இருக்காங்க. ஸ்ருதிஹாசன் வந்துட்டு தற்போது பயங்கர பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்க ஒரு நடிகை. இருந்தாலும் வந்துட்டு தற்போது அவங்களுக்கு படங்களை விட அட்வர்டைஸ்மெண்ட்ல நடிக்கிறதுக்கு தான் வந்துட்டு வாய்ப்புகள் அதிகமாக வந்துட்டு இருக்கு. படங்களை விட அட்வர்டைஸ்மெண்ட்ல வந்து நிறைய சம்பாதிக்க முடியாதனால அவங்க வந்துட்டு அதை பெருசாவே எடுத்துக்கல. தற்போது பல அட்வர்டைஸ்மெண்ட், அதாவது விளம்பரத்துல வந்து நடிக்கிறதுக்கு புக் ஆகி வந்துட்டே இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் வந்துட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நேற்று வந்துட்டு ஒரு தனியார் பெயிண்ட் கம்பெனியோட விளம்பரத்துக்காக வந்திருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இந்த விளம்பரத்துல வந்துட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைச்சதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்கு, மகிழ்ச்சியாகவும் இருக்கு, இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிட்டு இருக்கும் போதே ஒரு நிருபர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கொஞ்சம் தமிழ்ல பேசுங்க மேடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஸ்ருதிஹாசன் பயங்கரமா எரிச்சல் ஆயிட்டாங்களா, ஏன் ஆப்பர்ச்சுனிட்டி வந்துட்டு tamil கிடையாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆமாங்க, ஆப்பர்ச்சுனிட்டி tamil கிடையாது, அது இங்கிலீஷ் வார்த்தை, அதுக்கு தமிழ்ல வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு tamil அழகான வார்த்தை இருக்கு அப்படின்றத உணர்ந்ததுக்கு அப்புறமா லைட்டா சிரிச்சுக்கிட்டு கொஞ்சம் சாரி சொல்லிட்டு மறுபடியும் வந்துட்டு பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. நம்மளோட உலகநாயகன் கமலஹாசனோட பொண்ணுக்கு tamil என்ன அப்படின்றதே வந்துட்டு புரியாம இருக்குது. ரொம்ப பெரிய சர்ச்சையை ஏற்படுத்த விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்ல, தமிழ்ல பேசுங்க அப்படின்னு சொன்ன நிருபர்கிட்டயும் வந்துட்டு கொஞ்சம் எரிச்சலோட தான் பேசியிருக்காங்களாம். ஏன் ஆப்பர்ச்சுனிட்டின்றது tamil கிடையாதா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கோவமா பேசியிருக்காங்களாம் பாத்துக்கோங்க. தேவையே இல்லாம எதுக்காக ஸ்ருதிஹாசன் அவ்வளோ கோவப்பட்டாங்க அப்படின்னு தெரியல. இருந்தாலும் அந்த இடத்த வந்துட்டு ரொம்ப அழகா சமாளிச்சு மறுபடியும் மேலே பேசிக்கிட்டே போயிட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.